ஹலோ யுவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், கமல் தயாரித்த 19 தமிழ் படங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கமல் முதல் முதலாக தயாரித்த படம் ராஜபார்வை. கமல் மாதவி நடித்து சிங்கீதம் சீனிவாசராவ் இயக்கிய படம். கமலின் 100வது படமும் கூட. 1981இல் இந்த படம் வெளிவந்தது. படம் தோல்வி அடைந்தது. அடுத்து 1986இல் பிரமாண்டமாக தயாரிக்கப்பட்டு வெளிவந்த படம் விக்ரம். கமல், அம்பிகா, இந்தி நடிகர் சோலை படத்தில் நடித்த அம்ஜத் கான் மற்றும் பலர் நடித்த படம். அதிக பொருட்செலவில் தயாரிக்கப்பட்ட படம். எதிர்பார்த்த வெற்றியை பெறவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். இடைவேளை வரை நன்றாக போகும் படம் இடைவேளைக்கு பின் ரூட் மாறி அறுக்க ஆரம்பித்து விட்டது. விக்ரம் தோல்வி படமாகவே அமைந்தது. ராஜசேகர் இயக்கியிருந்தார். அடுத்து 1987இல் கடமை கண்ணியம் கட்டுப்பாடு முதன் முதலாக அடுத்த ஹீரோவை வைத்து எடுக்கப்பட்ட படம். அதாவது சத்யராஜை கதாநாயகனாக வைத்து கமல் தயாரித்த படம். சந்தான பாரதி இயக்கிய படம். பாடல்களே இல்லாமல் எடுக்கப்பட்டது. கமல் கௌரவ வேடத்தில் நடித்தார். படம் 100 நாள் ஓடியது. அடுத்த படம் 1988இல் சத்யா, சுரேஷ் கிருஷ்ணா இயக்கிய முதல் படம். கமல், அமலா நடித்த படம். இந்த படத்தை கமல் தயாரித்தார். படம் 100 நாட்களுக்கு மேலே நன்றாகவே ஓடியது. அடுத்து 1989இல் அபூர்வ சகோதரர்கள், சிங்கீதம் சீனிவாசராவ் இயக்கத்தில் மாபெரும் வெற்றி பெற்ற படம். குள்ள அப்பு வேடத்தில் அதிசயமாக கமல் நடித்தார். அடுத்து தேவர் மகன் 1992இல் கமல் தயாரித்த இந்த மாபெரும் வெற்றி படம். சிவாஜியுடன் நீண்ட நாட்களுக்கு பிறகு கமல் நடித்த படம். பரதன் இயக்கிய படம். அடுத்து 1994இல் மகளிர் மட்டும் நாசரை கதாநாயகனாக வைத்து எடுக்கப்பட்ட படம். ஊர்வசி, ரேவதி மற்றும் பலர் நடித்த படம். இந்த படமும் 100 நாட்களுக்கு மேலே ஓடியது. இந்த படத்தை சிங்கீதம் சீனிவாசராவே இயக்கினார். அடுத்து 1995இல் குருதி புனல், PC Sriram இயக்கிய படம். இந்த படத்தில் அர்ஜுனனுடன் இணைந்து கமல் நடித்தார். பாடல்கள் இல்லாமல் எடுக்கப்பட்டது. நன்றாகவே ஓடியது. அடுத்து 2000இல் வெளிவந்த படம் ஹேராம். இந்த படத்தில் இந்தி சூப்பர் ஸ்டார் நடிகர் ஷாருக் கானுடன் இணைந்து நடித்தார் கமல். இந்த படம் படுதோல்வி அடைந்தது. கமல் இயக்கிய படம். அடுத்து நள தமயந்தி 2003இல் வெளிவந்த படம். மாதவனுடன் இணைந்து கமல் நடித்த படம். மௌலி இயக்கிய படம். சுமாராகவே ஓடியது.
அடுத்து 2004இல் விருமாண்டி கமல் இயக்கிய படம் ஓரளவு சுமாராகவே ஓடியது. அடுத்து 2005இல் மும்பை எக்ஸ்பிரஸ் சிங்கீதம் சீனிவாசராவ் இயக்கிய படம் சுமாராக ஓடியது. அடுத்து 2009இல் உன்னை போல் ஒருவன் மோகன்லாலுடன் இணைந்து நடித்த படம் சுமாராக ஓடியது. அடுத்து 2013இல் விஸ்வரூபம் கமல் இயக்கிய படம் நன்றாகவே ஓடியது. அடுத்து 2015இல் உத்தம வில்லன் நடிகர் ரமேஷ் அரவிந்த் இயக்கிய படம் படுதோல்வி அடைந்தது. அடுத்து 2015இல் தூங்காவனம் ஓரளவு நன்றாகவே ஓடியது. அடுத்து விஸ்வரூபம் 2 2018இல் வெளிவந்தது, ஓரளவு சுமாராகவே ஓடியது. அடுத்து விக்ரம் 2 2022இல் வெளிவந்தது, மிக பெரும் வெற்றி பெற்றது. அடுத்து 2024இல் அமரன் மாபெரும் வெற்றி பெற்ற படம். ஆக இந்த 19 படங்களையும் கமல் தமிழில் தயாரித்துள்ளார். சரி வியூவர்ஸ், இந்த கன்னடத்துடன் முடிகிறது. அடுத்த நல்ல கன்னடம் சந்திக்கிறேன். நன்றி.